ஹாய் ஹலோ, welcome to அன்பின் வண்ணம். பணியாரமா? ஐயோ, இது பெரிய வேலையாச்சேன்னு நினைக்கிற உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. வாங்க பணியார மாவு ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பணியார மாவு ரெடி பண்ணுறதுக்கு அரிசி ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு வந்து 200 கிராம் அளவுக்கு புழுங்கல் அரிசி இந்த கப்பில் எடுத்திருக்கேங்க. எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவு பச்சரிசியும் சேர்த்துக்கணுங்க. துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கையில் எடுத்து போட்டிருக்கேங்க. அதே அளவு உளுந்தம்பருப்பும் பச்சை பருப்பும் சேர்த்துக்கணுங்க. நம்ம பருப்பு போடுறது வந்து பாதி அளவு வெந்தயம் போட்டால் போதும். வெந்தயம் கொஞ்சம் கூட போனாலும் மாவு கசக்குங்க, பணியாரம் கசக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அரிசியோடு சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. ஒரு 4 டைம் 5 டைம் க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வைக்கணுங்க. இப்போ நம்ம அரிசியை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசியை அரைக்கிறதுக்கு நம்ம அதிகம் தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம அரிசியை போட்டுட்டு சும்மா ஒரு கை தண்ணி தெளித்தா போதுங்க. ஏன் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும்னு சொல்கிறேன்னா, நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கறதுனால அதுலேயே ஆட்டுப்பட்டுருங்க. நம்ம இது ரொம்ப நேரம் அரைக்க போகிறதில்லைங்க. ஒரு 10-10 நிமிஷம் தான் அரைக்க போகிறோம். நைஸாக அரைக்கக்கூடாது, நெரு நெருன்னு அரைச்சி தோண்டணுங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாவோடையே இந்த அளவுக்கு இருந்தால் போதும் உப்பு. ஏன்னா நம்ம இனிப்பு பணியாரம், கார பணியாரம் எல்லாமே இதிலே செய்யலாம், இந்த மாவுலேயே செய்யலாம். நம்ம கார பணியாரத்துக்கு மட்டும் திரும்ப மாவு கலக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு பணியாரத்துக்கு உப்பு தேவையில்லை, அதனால தான் உப்பு இந்த அளவுக்கு போடுறேன். அவ்வளோதாங்க, மாவு அரைச்சாச்சுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்கணும். ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாவு ஓவர் நைட் வச்சுருந்து மறுநாள் பணியாரம் சுட்டோம்னா பஞ்சு போல் பணியாரம் வருங்க. நான் பணியாரம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம்லாம் எப்படி செய்கிறதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேங்க. பாய் டு ஆல் அன்பின் வண்ணம் வியூவர்ஸ். நெக்ஸ்ட் நியூ ரெசிபியில் நியூ வீடியோவில் பார்க்கலாங்க.